ஹலோ செக் கிடையாது என் தம்பி தானே நாலு பேர் என் தம்பி தானே நான் பேசுற வரைக்கும் கை மட்டும் தட்டு வாயை மட்டும் திறக்காத ஓகே ரைட் ஓகே இப்போ ஆரம்பிச்சுறேன் சார் தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார் சாமி சரணம் தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான் சரியாக தமிழ் பேசுபவனை குரு பார்க்கிறான் இவனை பொறுத்தவரை மம்மி டேடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம் இவனை பொறுத்தவரை மம்மி டேடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம் அம்மா அப்பா அத்தை மாமா என்பது அண்ணியம் வேண்டாம் தமிழுக்கு நிலை தாயாம் என் தமிழ் அண்ணியை வணங்கி வாதம் தொடங்குகிறேன் நல்லா ஜோர கைது பாப்பா கம்பி மேல நடக்கும் ஆமா நான் கம்பி எடுப்ப மஞ்சன வலையத்துல நுழைவா அவளோ பெரிய வலை ராணாட்டார் முருக்கு கம்பியில இல்லங்கிரா ஆமா தமிழ் நின்னு சொல்லடா தமிழ் நின்னு சொல்லடா

ஒரு குவாட்டர் வரிகள் ஒரு ஹாஃப் வரிகள் ஒரு ஃபுல் வரிகள் வரச்சானங்க நீ பாண்டிச்சேரில இருந்து வந்திருக்காய் நீ எல்லாருக்கும் தெரியுமா சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம் யா வீட்ல இருந்து 240 கி.மீ வித்தியாசம் இல்லங்க 33 ரூபா தான் வித்தியாசம் அட குடியார பயமோல கண கரெக்டா சொல்லுத நான் பாண்டிச்சேரில இருந்து வந்திருதாலோ நீங்க எப்படிப்பட்ட நடுவர் சாதாரண நடுவரா அடடா வெள்ளை உள்ளம் படைத்த நடுவர் ஐயோ வெள்ளை சட்டை கழட்டாமல் இருக்கக்கூடிய நடுவர் கழட்டிட்டு வேற சட்டை தான் போடுவோம் அதுதான் வெள்ளை கலரை அப்படிப்பட்டவங்க யார் வரிக்கணும் மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும் மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும் பூவை மொந்தா பூ வரும் ஆனா கௌதமி நினைச்சா பாசம் வரும் சார் இந்த பாசமான கௌதமி வரைக்கிற சார் நிமிந்த நேரம் உட்காருங்க நான் தான் இப்ப உங்களை வர்ணிக்க போறேன்ல ஒரு நிமிடம் என்னை நிமிந்து பாருங்கள் நட்டுபுறவர்களே

இவங்க ரெண்டு பேரும் பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே பத்து நிமிஷம் நின்று பாப்பாங்க ஓ மஞ்சனாவ அவனே பகல்ல பாதுகாக்க முடியாது இவனே ராத்திரில பாதுகாக்க முடியாது எப்போதுமே பாதுகாக்க முடியாது அவர்கள் கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு பாருங்கள் காட்டுங்கடா எங்க மஞ்சள் நல்லா கரந்த பால் மாதிரி நடுவர் அடிபிடிச்சு சொல்லாதான் கொஞ்சம் கருப்பா இருக்கு அவர் கண்களை பாருங்கள் இருவரும் கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு பாருங்கள் பாட்டு சூர அப்படி இருக்கணும்

எனக்கு மூணு நாளா தொண்டவழி ரவி எனக்கு என்ன பிரச்சனை அவனுக்கு பாவம் கால்வழி எங்க மஞ்சனாக்கு என்ன சார் பிரச்சனை மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டு இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல தாய் தான் தாய் தான் குடும்பத்து சந்தோஷத்துக்கு காரணம் சொன்னாங்கல்ல மிஸ்டர் மஞ்சுநாதன் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க உங்க உங்க உங்களை பெத்த உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை இந்த உலகத்தை கொடுத்த நாங்க யாரு அப்படி கேளுமா கட்டுக்கா கைய பெண்களை சொல்ல கை தருங்க உங்க அம்மாவோட உயிர் தானே உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா ஓ உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்தா நாங்க யாரு சார் அப்படி கேளுமா சொல்லுங்க சார் சொல்லுங்க உங்க அம்மா உனக்கு உயிர்னா உங்க உயிரை கொடுத்த நாங்க யாரும் கேக்குது எதுக்கு தலையில கை வைக்கிறீங்க பண்டு பண்டு உங்க அம்மா உங்களுக்கு உயிர் தான சார் உங்க உயிரை கொடுத்தா நாங்க யாரு அப்படி கேளுமா நீங்க ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க மஞ்சுனா ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க நீங்க ஒத்த உயிரை கொடுத்துருக்கீங்க நீங்க ஒத்த உயிரை நீங்க ரெண்டு உயிர் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஒத்த உயிரை கொடுத்துட்டு யார் சார் எங்க உயிரை வாங்க பேசுறாங்க அப்படி கேளுமா சொல்லுங்க மஞ்சுனா உங்க ஊர் என்ன நீங்க பேசுவீங்களா ஒரு விஷயம் தெரிஞ்சீங்க மனைவி நல பிக்கல் மனைவி நல பிடிங்கல் மனைவியே பிடிக்கல அப்படியே சார் கல்யாணம் பண்றீங்க இன்னமே சத்தியமா பண்ண மாட்டோம் அண்ணா கழுத்து என்ன பண்றது அது ஒரு ஓரமாக கிடக்கட்டும் நிம்மதியே தொலைச்சற நிம்மதியே தொலைச்சற சொல்றீங்க இல்ல தொலைச்ச இடத்துல தெரியாம ஏங்க தறீங்க சேடுனமா வேற ஒருத்தி வர்றமா யாரு அவ தங்கச்சி தான் நான் கேக்குறேன் சார் மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு மருமக வந்ததுக்கு மாமன்னார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு மருமக வந்ததுக்கு அப்புறம் அத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு மருமக வந்ததுக்கு இந்த மூணு நார் மணக்கறோம்னு வெச்சீங்க மருமகங்கற பூ வர தட்டைய கைய பண்ணல சோஜர கை திருங்க இந்த பூ வரணும் இல்லனா நாரி படு நாரி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க ஒவ்வொரு தாரங்கற மனைவி பூ மாதிரி

நீ சாம்பார் வைக்கிற உப்பு இருக்கல يعني எப்படி பாப்ப கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பாப்ப ஓஹோ கறி குழம்பு வைக்கிற கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பாப்ப அதே மாதிரி அர்லி வேறย அதச்சு நீ டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எங்களுට கொடு நாங்க சாப்பிடுறோம் நான் கேக்குறேன் சார் தாயா தாரமா னு நான் கேக்குறேன் உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு யாரு பொண்டாட்டி உங்க மனைவி உங்களுக்கு யாரு பொண்டாட்டி அப்ப குடும்ப மகிழ்ச்சிக்கு தாயா தாரமா ஆஹா கள்ள தட்டுக கைய பிடி நடு வரைய பேசி நடு ஆமா இப்ப ஒண்ணு இல்ல என்ன உனக்கு உங்க அம்மா யாரு தாய் ஓம் புள்ளைக்கு நீ யாரு தாய் அப்ப தாய் தான பிரிச்சு இப்ப கதட்டுக கைய சார் வந்தரே இவ்வளவு பேசுறீங்களே உங்க அம்மால இந்த மாமியாரலாம் பயங்கர சுயநலவாதி சார் அவங்க மக தனி கொடுத்துறோம்னா கெட்டிக்காரியா அவங்க புள்ளைய நாங்க அடிச்சு தண்ணி கொடுத்துற போனா குடும்பகாரியா என்ன பண்றதே உங்க ஒரு குறையா எனக்கு ஒரு குறையமா அப்படி கேளுமா உங்க அம்மா பெத்த 300 நாள் சுமந்து பெத்தாக நான் என்ன 30 நாள் சுமந்து பெத்தனா உங்க அம்மா பெத்த புள்ளை நான் பெத்த என்ன செங்கல நான் கேக்குறேன் சார் உங்க மனைவி உங்களுக்கு ராணி தானே உங்க அம்மா உங்களுக்கு ராணி தானே அப்ப உங்க மனைவி உங்களுக்கு மகாராணி தானே சார் மகாராஜாக்கு பொண்டாட்டி மகாராணியே தான் மகாராணியே வச்சு குடும்பம் பண்ணுங்கங்கற ஏன் இவ்ளோ கஷ்டப்பட்டு பேசுறீங்க

நான் கூட கல்யாண நாள் சிலைய போன வருஷத்து கல்யாண நாள் இன்னைக்குதான் செலிப்ரேட் பண்ணலாம் போ என்னை பார்த்து சிரிச்சான் அழகா சிரிக்கிறானே ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கே ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் நினைச்சேன் எப்ப மஞ்சோ நான் பேச்ச கேட்டு இவளா சிரிச்சானோ இவனுக்கு பொண்ணு குடுகூட முடிவு பண்ணிட்டு சார் அவனு அவன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான் இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான் ஆத்தாவுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கே அவன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கா வேணான்னு முடிவு பண்ணிட்டான் சார் நான் கேக்குறேன் சார் ஒவ்வொரு தாயும்

இப்ப என் மனைவி வந்துட்டா இது மூணுமே லோன் கிடையாது பேங்க்காரன் ஓட்டிக்கிட்டு போயிட்டான் சும்மா உட்காந்துருக்கு எல்லாத்தையும் முடிச்சு விட்டான் சரி நான் கேக்குறேன் சார் நாங்க வர்ற வாழ்க்கை தான் உங்களுக்கு சரியில்லைல்ல மஞ்சுநாதன் சார் உங்களுக்கு மனைவி பிடிக்கலல்ல ரவினா உங்களுக்கு மனைவி பிடிக்கலல்ல வாங்க என்னுடைய சொந்த செலவுல பாண்டிச்சேரியில காலையில டைவர் சாயந்திரம் பத்து மணிக்கு ஐந்து வாங்க பாப்பா என்ன நகல்றீ என்ன உட்காரு

மனைவியோட தங்கச்சி எங்க வந்துச்சு மாமியார் தேந்து வந்துச்சு மாமியார் எங்க சார் வந்தாங்க நான் மாமனார் புடிச்சிட்டு வந்தா ரோட்ல போற வரதுல கூப்பிடுவீங்களா நான் கூப்பிடுவேன் அந்த அம்மா ஒதுக்குறா சார் கண்ணாடியும் மனைவி ஒன்னு சார் எப்படி சொல்றாரு நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம் நீங்க அழுதா நாங்க அழுவோம் நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார் நாங்க முத்து கொடுத்தா குடிக்க மாட்டோம் வாழ்க்கை கொடுத்ததே பெருசு இது முத்த வரையா சார் சார் அடிக்குற கை தான் சார் அணைக்கும் அப்படி அம்மா நேத்தி அம்மா என்கிட்ட சொன்னே டேய் அடிக்கிற கைதான்டா அணைக்குங்கிறேன் அப்ப எங்க டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான் என் பொண்டாட்டி சொல்றா புள்ள தப்பாம பிறந்திருக்கான் இவனை மாதிரியே கிரிமினலா இருக்கான் அப்படிங்கிறான் இந்த கொங்கர் கூட அடிக்கிற கைதான் அடைக்கணும் நிரூபிக்க முடியும் எங்க ஏன்னா மஞ்சுநாதன் சார் மாதிரி

இருபத்தையாயிரம் ரூபாய் நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா நீங்க முத்தம் கொடுப்பீங்களா இருபத்தையூபூறு ஐம்பது பேரு கிட்ட கொடுத்தோம் ஐம்பது பேரும் வந்து எந்த ஊர்ல டவுட் எங்க ஊருக்கு வாங்க வெளுத்துட்டுறாங்க தெரியுமா அப்படியே அயன் பண்ணி தர சார் நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருக்கீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சீங்க இந்த பூமியில ஒவ்வொரு பெண்ணும் வாழ காரண என்ன தெரியுமா அதுவும் தாரங்கற மனைவி நாங்க வாழ காரண என்ன தெரியுங்களா வாழ்க்கைய வெறுக்கங்கள்ட்ட ஆயிரம் காரண இருக்கு இவனோட வாழ்றதெல்லாம் ட்ரெயின்ல தண்டவாளத்துல கூட விழுந்து சாவு நினைப்போம் தா மஞ்சநாதர் சார் கூட வாழ்றதெல்லாம் தூக்க மாட்டி சாவுலான்னு கூட நினைப்போம் ஆனா ஒவ்வொரு பெண்ணும் இந்த பூமியில வாழ காரணம் என்ன தெரியுமா அந்த பெற்ற ரெண்டு புள்ளதான் சார் காரணம் உண்மைமா எங்க ஊர்ல ஒரு அம்மாவுக்கு ரெண்டு புள்ள அது அழுதுகிட்டே இருந்துச்சு உங்க அப்பா படுத்துற பாட்டுக்கு எப்பவோ செத்து பண்ணா உங்களுக்கு தாண்டாவ அழுதுகிட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு அதுக்கப்புறம் ரெண்டு புள்ள உறந்துருக்கு அது மேல உள்ளவங்க கொடுக்குறா நம்ம கையில என்ன இருக்கு சார் ஒவ்வொரு ஆணும் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க சார் எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தாலே என் அம்மா மாதிரி உண்டா என் அம்மா மாதிரி சமைக்கிறாளா என் அம்மா மாதிரி சிக்கனம் இருக்கா அப்பெல்லாம் கேட்கிறாங்கல்ல ஆனா ஒவ்வொரு புருஷனும் யார் தெரியுமா பெரிய இருடா ஒரு நிமிஷம் அடட உனக்குலாம் கல்யாணம்னா நீ வாயவே துறக்காத அளவுக்கு பொண்டாட்டி வரல என் பேரை நான் மாத்திக்கிறேன் சார் நான் கேட்கிறேன் சார் பெரிய இட்லியே மஞ்சுநாதன் சார் பெரிய இட்லியே நீங்க சாப்பிடுங்க சுவையா இருக்குமா இருக்காது இருக்காது சட்டினியை தொட்டு தான் இட்லி இசை வைக்கும் இட்லிங்கிறது புருஷ மாதிரி சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி எப்படி இட்லிக்கு சட்டினி சுவை சேர்க்கிறதோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சுவை சேக்குது சட்டினிங்கிற பொண்டாட்டி தட்டுகா கைய பண்ணுங்க பாத்தீங்களா அருமையான பாயிண்ட் ஆயா வரை கை தட்டறங்கனா என்ன அர்த்தம் ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டறங்கனா அர்த்தம் சரியான பாயிண்ட் அந்த அம்மா அழகா சொல்றாங்க பாருங்க

ஒவ்வொரு மனைவி எப்படிப்பட்ட உங்கள் மனைவி தெரியுமா மனைவியோடய அருமை எப்போ தெரியுமா தெரியும் ரத்தம் ஓடும் போது தெரியாது சார் ஓடின ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்தான் மனைவியோடய அருமை தெரியும் சார் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது பார்த்தா அப்படி தெரியல நாலு வருஷம் மாதிரி பதினாலு வருஷம் மாதிரி தெரியுது பதிமூணு வருஷத்துல ஏன் மாமா முத்து எனக்கு ஒரு முழை பூ கூட வாங்கிக் கூட கொஞ்சம் புயலாக இருப்பேன் புலும் படித்த கஞ்சியை வட்டிக்கு வட்டி வராது அர்ஜுன் வரும் அப்போல்லாம் சொல்லாதீங்க சார் அப்படி இருந்தாலும் கொரோனா டைம்ல என்ன நடந்துன்னு தெரியல சார் ரெண்டு கூட பூ வாங்கிட்டு வந்தா விக்காம கிடந்திருக்கா லீட் வந்திருப்பா இல்ல ஒரு கூடையில மல்லிகை பூ ஒரு குடையில சாமந்தி பூ மல்லிகை தலையில வைக்கலாம் சாமந்தி பூ வைக்க முடியும் சாமிக்கு வை நான் கேட்டேன் ஏ மாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்திப்பூவை பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேட்கிறேன் அதுக்கு என்ன தெரியுங்கள சொன்னாரு என்ன சொன்ன சாமியே நிதானு சொன்னாரு ரொம்ப பெருமையா நினைக்காத உன்னை போட்டா அவ்வளவு பூ மாட்டி பார்க்க ஆசைப்பட்டிருக்கான் கொஞ்சம் உஷாரா இருக்கு சார் அப்படி என் மாமா நினைச்சாலும் கூட ஏன் மாமா முத்து நல்லா இருக்கணும்ண்ணே வருஷத்துக்கு ஒரு முறை மண் சோறு சார் அந்த மனைவி உன் புருஷன் நல்லா இருக்கணும்னு வருஷத்துக்கு ஒரு நீ மண் சோறு உன் புருஷன் வருஷம் பூரா மண் சரி புருஷனுக்கு உடம்பு இல்லைன்னா நான் மண் சோறு இந்த பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைண்ண நீங்க மண் சோறு சாப்பிட்டா என்ன நல்ல உடம்பு ஒரு வேட்டி பிச்சை ஒரு லுங்கி பிச்சை பிச்சை எடுக்கலாம்ல போட்டி போட்டு நீ ரேஷன் கடைக்கு சாமான் வாங்க போறோம்ல ரேஷன் கடைக்கு சாமான் வாங்கும்போது நீ என்ன சொல்ற என்ன சொல்ற பொம்பளைய கூட்டம் அதிகமா இருக்கு ஆம்பளை லைன் கொஞ்சமா இருக்கு போய் எனக்கு சாமான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு கேட்கறா இல்ல அதே மாதிரி ஒயின் ஷாப்ல ஆம்பளை கூட்டம் அதிகமா இருக்கு பொம்பளை மேலே நீ போய் குவாட்ரு வாங்கிட்டு வரணும் ஆகிட்டோம் தெரியா நீ சார் ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க பாத்தியார கல்யாணம் பண்ணிக்கிட்டா பொண்டாட்டிக்கு என்ன பேரு வாத்தியார் பொண்டாட்டி டாக்டர் டாக்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா டாக்டர் பொண்டாட்டி பேருமா

நான் கேட்கறேன் வந்தது எங்க அம்மா சிக்கனம் இல்லாமல் இருந்து சிக்கனத்தோடு இருந்தாங்க மேக்கப் பண்ணாம இருக்காங்க இவ பாரு கொஞ்சம் கட்டுறா நானா தொகுது சேலையில கல்லு இருக்குன்னு சொன்னீங்களே சித்தாள் வேலை செய்யும்பொழுது தன் உடல் தெரியக்கூடாதுன்னு ஆம்பள சட்டை போடுற எத்தனை பெண்மணிகள் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கிற தட்டையாக காய பெருங்களா அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா ஈரோடு மாவட்டத்துல தெரியலையா மஞ்சநாத உங்களுக்கு எவ்வளோ குஞ்சம் கட்டுறாலும் பார்த்துக்கிட்டே போற அதனால தான் அப்படி சொல்றீங்க இவன் முன்னாடி போற ஊரம் கொஞ்சம் கட்டிக்கிட்டு இருந்துருக்காங்களா நான் கேட்குறேன் சார்

நாங்க வைக்கிற பானுமதி அக்கா சூப்பரா ரசம் வச்சாங்க அதுக்காக சொல்றேன் நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பால் ராயர் கலந்தோம்னு வச்சுங்களேன் நீங்க குடிச்சிட்டு வர வாடையில தெரியவா போது ஒவ்வொரு மனைவியும் நாங்க ஏ பால் ராயர் ரசத்துல கலக்கறது இல்ல ஒவ்வொரு பெண்ணிற்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியும் ஒழிய ஒரு பொழுதும் அழிக்க தெரியாத நடுவர்களே நீங்க ரசத்துல விஷத்தை எல்லாம் கலக்க வேணாம் நீங்க வைக்கிற ரசமே விஷமாய்த்தானே இருக்க அப்புறம் புதுசா நீ விஷத்தை கலக்கற சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார் வந்ததுல மேக்கப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல நாங்க மேக்கப் பண்றதுதான்

என்ன ஒரு வருஷத்துக்காக குடிக்கிறீங்க இல்ல ஒரு வாரத்தை வச்சு குடிக்கிறீங்களா பத்து நிமிஷத்துல குடிச்சிட்டு அஞ்சு நிமிஷத்துல ஏன் ஒரு நிமிஷத்துல யூரின் போறதுக்கு எங்கள சிக்கனம் எல்லாம் நீங்க எப்படி சார் சொல்லலாம் தட்டுக்கா கைய பெண்கள் நியாயமான கேள்வி சொல்லலாம் நீங்க கண்ணுக்கு மேல போடுற ஐலைனர் எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்தி நாங்க இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு குவாட்டர் வாங்கி பத்து நிமிஷத்துல குடிச்சிட்டு அஞ்சு நிமிஷத்துல ஒண்ணுக்கு போயிருமே யாரு சிக்கனவாதின்னு கேட்டா இப்ப நான் என்ன கேக்குறேன்னா நீ கண்ணுக்கு மேல ஐல என்ன போட்டுக்கிட்டு பஸ்ல ஏறி போனீனா உன்னை எத்தனை பேர் பாப்பான் நாலு பேர் அஞ்சு பேர் பாப்பாங்க அவ்வளவுதான் பாப்பான் நான் குவாட்டர் போட்டு தெருவில் எத்தனை பேர் பாப்பான் தெரியுமா ஊரே பாப்பான் சார் ஒன்னு தெரிஞ்சுங்க நிறைய ஆண்கள் இருக்கீங்க பெண்கள் நாங்க போற லிப்ஸ்டிக் ஐலைனர் காஜல் மஸ்காரா ஹேர் ஆயில் சோப்புக்கெல்லாம் எக்ஸ்பிரி டேட் இருக்கு காலாவதி தேதி இருக்கு இந்த ஆண்கள் அடிக்கிற சரக்குக்கு காலாவதி தேதி இருக்கா சரக்குக்கு காலாவதி தேதி இல்ல சரக்கு அடிக்கிறவனுக்கு காலாவதி தேதி கையை பெண்கள் கை தருங்க

ஒரு நாளைக்கு ஆம்புல முன்னூறு ரூபாய்க்கு தண்ணி அடிக்கிறான் வருஷத்துக்கு முன்னூத்தி ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு செலவு பண்றான் நீ சிக்கனமா இவன் இப்ப நான் என்ன உங்க அப்பா தண்ணி மாட்டார் உங்க அப்பா என்ன வயசு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு உங்க அப்பா ஒரு இருபத்தஞ்சு வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருந்தாரு நாற்பது வருஷம் தண்ணி அடிச்சிருப்பாரு

கிழிஞ்சாலும் கூட முகம் அவதானே சார் வச்சு குடும்பம் பண்ணனும் கிழிஞ்ச முகத்தோட ஏ இருந்தா என்ன புருஷன் உண்மையான புருஷன் தான சார் கிழிஞ்சால் ரத்தம் வந்தாலும் கை கால் இழுத்துட்டு போனா விளங்காம போனாலும் படுத்த படிக்கா இருந்தாலும் அவதானே சார் எல்லாமே எனக்கு அப்படி மன்னவனா எப்படி தான் பாப்போம் மன்னவனே மன்னவனே மலை பொண்டாட்டி வேணும் யா எனக்கு வேணும் எனக்கு வேணும் மஞ்சுநாதன் உங்களுக்கு மனைவி வேணுமா நம்ம ஆமா அண்ணா ரவீனா உங்களுக்கு அண்ணா உங்களுக்கு மனைவி அண்ணா உங்களுக்கு மனைவி ஏய் உட்கார் நீங்க அது வேற மனைவி வேடான்னு சொல்றவங்க எந்த ஆண்களாதிருந்தா கைதுக்குங்க சார் ஏ வலைகாப்புக்கு போட்ட நாலு பொன் வலையில தர சார் மனைவி வேணான்னு சொல்ற ஆண்கள் தான் கை தூக்குங்க சார் யாரும் சொல்ல முடியாது யாருமே சொல்ல முடியாது காதலிக்க பெண் வேண்டும் கட்டி அணைக்க பெண் வேண்டும் கல்யாணம் பண்ண பெண் வேண்டும் சோறு போட பெண் வேண்டும் சுகம் கொடுக்க பெண் வேண்டும் குழந்தை பெற்று தர பெண் வேண்டும் பெண்ணில் அமர் ஆனால வாழவே முடியாது சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தரபோல் மனைவி பந்தங்களை விட்டு பாசத்தை தரபோல் மனைவி எங்கள் கண்ணீரை அடக்கி எங்கள் கட்டீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்போல் மனைவி மனைவி எத்தனை வருஷம் வாழணும் நானா இன்னும் ஒரு நாற்பது வருஷம் போதும்

ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கலாம் என்ன புருஷன் சந்தோஷமா என்னைக்கு வீட்டுல இருப்பான் தெரியுமா என்னைக்கு அவங்க அம்மா அப்பா வந்தாங்கன்னா பேசாம அவங்களோட பேசிக்கிருப்பா நம்ம உடல நிம்மதியா உட்காந்துருக்கலாம் அவ தங்கச்சி வந்தா அவ சந்தோஷமா இருப்பா அவ தம்பி வந்தா சந்தோஷமா இருப்பா நம்ம தம்பி வந்தா சந்தோஷமா இருக்க மாட்டா நம்ம அக்கா வந்தா சந்தோஷமா இருக்க மாட்டான் சார் ஏ மாமி அவளாம் எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா இன்ன வரையும் கூட்டு குடும்பத்தோட வாழற